சகல தோஷ நிவிருத்திக்கு ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு வடைமாலை சாற்றினால் நல்ல பலன் கிடைக்கும். அத்துடன் இவருக்கு நைவேத்தியமாக தயிர் சாதம் படைத்து வழிபடுவதும் சிறப்பு. 5 புதன்கிழமைகளில் உங்கள் அருகில் இருக்கும் கால பைரவர் அல்லது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் சன்னிதானத்தில் 2 நெய் தீபம் பைரவர் சன்னதியில் ஏற்றி குறைந்தது 1/4 கிலோ டைமண்ட் கற்கண்டு படைத்து 15 நிமிடமாவது உங்கள் பிரார்த்தனைகளை மனதில் நிறுத்தி தியானம் செய்வது நல்ல பலனை தரும். சொர்ணாகர்ஷண பைரவர் கோவிலுக்கு போக இயலாதவர்கள் இந்த மந்திரங்களை தேய்பிறை அஷ்டமி அன்று 1 மணி நேரம் வரை ஜபித்தால் கைமேல் பலன் கிடைக்கும். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி நன்னாள் புதன்கிழமை இரண்டும் சேரும் வரும் அபூர்வ நாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நீங்கள் ஜபிப்பதற்காக சொர்ணாகர்ஷண பைரவருடைய மூல மந்திரம். ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் ஆபதுத்தாரணாய ஹ்ராம் கிரீம் க்ரூம் அஜாமலபந்தனாய யோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ய வித்வேஷனாய மகாபைரவாய நமகா ஸ்ரீம் கிரீம் ஐம்.